அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நம்முடைய அடையாளம். பணத்தை, பொருளை, புகழை இழந்து விட்டால் கூட அதை மீட்டு விடலாம். ஆனால் அடையாளமற்றவர்களாக நம் தலைமுறையை மாற்றிவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது. நம் அடையாளம் காப்பது நம் ஒவ்வொருவரின் கையிலும் இருக்கிறது. வீட்டில் தமிழில் பேசுங்கள். பிற மொழி கலவாமல் பேசுவதற்கு பெற்றோர்கள் உறுதுணையாக இருங்கள். தமிழ் சொற்களை பழக்குங்கள். பொது இடங்களில் அவர்களோடு தமிழில் பேசுங்கள். ஆங்கிலம் பேசுவது பெருமை அல்ல, தமிழில் பேசுவதே பெருமை என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள். ஒரு மொழியின் பாதுகாப்பு என்பது அதன் பயன்பாட்டில் தான் உள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள். மொழியை மட்டும் விட்டு விடாதீர்கள். நம் தலைமுறையை அடையாளமற்றவர்களாக ஆக்கி விடாதீர்கள். கைகூப்பி கேட்கிறேன், தமிழை விட்டு விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.